அத்தியாயம் அறுபத்திரண்டு. பிரியாவுடன் விளையாட விரும்புபவனைப் போல விக்கிராந்தும் ஓரடி முன்னே எடுத்து வைத்தான். பிரியா வைத்த அடியை விட அவன் எடுத்து வைத்த காலடி பெரிதாக இருக்கவும், முன்பை விட இப்போது அவளின் அருகே நெருங்கி நின்றிருந்தான். பிரியாவிற்கு அவனின் அருகாமை இப்போது பயத்தை கொடுக்கவில்லை. ஆனால் வேறு மாதிரியான பல ரக உணர்வுகளை உணர செய்தது. அடுத்து என்ன செய்வானோ என்ற கேள்வியுடன் விழி விரித்து அவனை பார்த்தாள் அவள். அவளின் அந்த பார்வை விக்கிராந்தினுள் ஒரு வித பூகம்பத்தையே ஏற்படுத்தியது. மனைவியை அணைத்து முத்தமிட வேண்டும் என்று எழுந்த ஆசையை கஷ்டப்பட்டு அடக்கிக் கொண்டவன், எங்கம்மா இப்படி ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கலை. பிளான் பி ரெடி செய்து வச்சிருந்திருக்கனும் என்றான் குறும்பு மின்ன. பிரியா விழிகளை தாழ்த்திக் கொண்டு அமைதியாக நின்றாள். விக்கிராந்தின் விழிகள் அவளின் அழகை அள்ளிப் பருகியது. அவள் அவனை விட்டு விலகி ஓடாமல் நின்றிருந்தது புது தெம்பையும் கொடுத்தது. இவள் என் மனைவி என்ற உறவுடன் அவளை ரசித்தவன், நல்ல லாங் ஹேர் செல்லம் உனக்கு. முதல் நாள் நாய் குட்டீஸ் கூட நீ செல்லம் கொஞ்சிட்டு இருந்தப்போவே பார்த்தேன் என்றான் ரசனையுடன். பிரியா விழிகளை உயர்த்தவில்லை. பதிலும் சொல்லவில்லை. ஆனால் அசையாமல் நின்றிருந்தாள். உனக்காக கலர் கலரா ரோஸ் வாங்கி ஃபிரிட்ஜ்ல வச்சிருக்கேன் செல்லம். தன் கம்ஃபோர்ட் ஜோனிலிருந்து வெளி வந்தவளாக பிரியா முகத்தை நிமிர்த்தினாள். அந்த முகத்தில் எந்த உணர்வும் தெரியவில்லை. ப்ளீஸ். எனக்கு பூ பிடிக்காது என்றாள் பிரியா சோர்வுடன். அவளிடம் சட்டென்று ஏற்பட்ட மாற்றம் விக்கிராந்திற்கு புரியதான் செய்தது. அதற்கான காரணம் உணர்ந்து அவனின் மனதில் வலியும் ஏற்பட்டது. ஆனால் அது எதையும் காட்டிக்கொள்ளாமல், வாட்? பிடிக்காதா? இப்படி எல்லாம் சொல்ல கூடாது பிரியா. ஒரு கலர் வேணா பிடிக்காம இருக்கலாம். கலர் கலரா நிறைய வாங்கி வச்சிருக்கேன். அதை பிரவுஸ் செஞ்சு உனக்கு பிடிச்ச கலர் எடுத்து வச்சுக்கோயேன். ப்ளீஸ் என்றான் கொஞ்சலாக. அவனை ஒரு பார்வை பார்த்த பிரியா பதில் ஒன்றும் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள். விக்கிக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை இந்த செல்லம் என்கிட்டே இப்படி நோ சொல்றது என விக்கிராந்த் மீண்டும் தன் காதல் மன்னன் அவதாரை கையில் எடுக்க, அம்மா கிச்சன்ல ஹெல்ப் செய்ய வர சொன்னாங்க, நான் போறேன் என்றாள் பிரியா. வேண்டுமென்றே அவளுக்கு நேரே வழியை மறித்து நின்றபடி, ஓகே போ என்றான் விக்கிராந்த். வழியே விடுங்க. ஏன் விடனும்? பச். விக்கிராந்த் தோளை குலுக்கிவிட்டு அமைதியாக நின்றிருந்தான். ப்ளீஸ் மம். ப்ளீஸ் வழிவிடுங்க. அவனின் மிக அருகே நின்றிருந்தவளின் கையைப் பற்றியவன், ரொம்ப கெஞ்சுறியே சரி போனால் போ. Your hand is so soft. நீ போற்றுக்க தங்க வளையலை விட என்னமா ஜொலிக்குது. He he he. எப்படி நம்ம ரொமான்ஸ் மனசை மயக்குதா என்றான் உல்லாசத்துடன். சகிக்கலை என தன்னையும் அறியாது மெல்ல முணுமுணுத்த பிரியா, அப்படி கேலியாக பதில் சொன்னது அவள் தானா என உடனே திகைத்தும் போனாள். விக்கிராந்திற்கும் அதே எண்ணம் ஏற்பட்டது போலும். அவனின் கண்களும் ஆச்சரியத்துடன் ஜொலித்துக் கொண்டிருந்தது. பிரியாவினுள் மீண்டும் இனிமை குடிபுகுந்தது. விக்கிராந்தின் அருகாமை வேறு அவளை இன்னும் என்னென்னவோ செய்தது. அதற்கு மேல் அங்கே நிற்பது சரி இல்லை என்று தோன்றவும், விக்கிராந்தின் கைக்கு நடுவே இருந்த சிறு இடைவெளியில் புகுந்து தன் கையை அவனிடம் இருந்து வலுக்கட்டாயமாக பறித்துக் கொண்டு அங்கிருந்து வேகமாக சென்றாள். என்னது சகிக்கலையா? விக்கி நீ திரும்ப ஃபெயில் என விக்கிராந்த் தனக்கு தானே பேசிக்கொள்வது பிரியாவிற்கும் கேட்டது.
தானாக அவளின் உதட்டில் சின்ன புன்னகை உதயமானது. அந்த புன்னகையுடனே கிச்சனுக்கு வந்தவள் அங்கே இருந்த ராஜமையும் வைஜெயந்தியையும் பார்த்து முகத்தை சாதாரணமாக்கிக் கொள்ள முயன்றாள். அவள் வந்ததும் அவள் பக்கம் பார்த்த வைஜெயந்தி பின் தான் செய்து கொண்டிருந்த வேலையை தொடர, ராஜம், பிரியா, விக்கியை அங்கே பார்த்தேனே. ஏதாவது வம்பு செஞ்சானா என விசாரித்தாள். அதெல்லாம் இல்லைம்மா, சும்மா பேசிட்டு இருந்தார் என்றாள் பிரியா தட்டு தடுமாறி. அவன் ஏதாவது தொல்லை செஞ்சான்னா எனக்கு குரல் கொடு சரியா? பிரியா சரியென தலை அசைத்து விட்டு காஸ் அடுப்பில் இருந்த பாத்திரத்தை கவனிக்கத் தொடங்கினாள். அப்படி விக்கிராந்த் என்ன செய்யப் போறான் ராஜம்? அவன் நீ போட்ட கோட்டை தாண்டாதவன் என்றாள் வைஜெயந்தி. அவன் சரியான வாலு அக்கா. அவன் சின்ன வயசுல செஞ்ச சேட்டை எல்லாம் கேட்டீங்க அவ்வளவு தான் என்றாள் ராஜம். இதையே தான் எப்போவும் சொல்ற, அப்படி என்ன தான் விக்கிராந்த் செஞ்சான்னு சொல்லேன். ராஜம் வைஜெயந்தியிடம் விக்கிராந்த் சிறுவனாக இருந்தபோது செய்த விளையாட்டுத்தனங்களை ரசித்து கூறினாள். அடுப்பை மும்முரமாக கவனிப்பதாக காட்டிக் கொண்டாலும் பிரியாவின் காதுகள் கூர்மையாக ராஜம் சொல்லிக் கொண்டிருந்தவற்றை தான் கேட்டுக் கொண்டிருந்தது. விக்கிராந்தின் திருவிளையாடல்களை கேட்டு மனதினுள் ரசித்துக் கொண்டிருந்தாள். திடீரென விக்கிராந்தின் குரல் பக்கத்திலேயே கேட்டது. அம்மா, ஃபிரிட்ஜ்ல ஐஸ் இருக்கா? திறந்து பாருப்பா என்று ராஜம் சொல்லவும் விக்கிராந்த் கிச்சனில் இருந்த ஃபிரிட்ஜ் நோக்கி நடந்தான். அவனின் பார்வை அவள் பக்கம் வந்து போவதை அவன் பக்கம் பார்க்காமலே உணர்ந்து கொண்டு தன் கண்களை கருமமே கண்ணாக ஸ்டவ்வில் வைத்திருந்தாள் பிரியா. வர்ஷா சீக்கிரம் கிளம்பிட்டாளா அம்மா? கேள்வி கேட்டுக்கொண்டே விக்கிராந்த் ஃபிரிட்ஜை திறக்க, ஆமாம் காலையிலேயே கிளம்பிட்டா என அவனுக்கு பதில் சொன்னாள் ராஜம். விக்கிராந்த் ஃபிரிட்ஜில் இருந்தி ஐஸை கண்டுபிடித்தானோ இல்லையோ, ஃபிரிட்ஜ்ல இவ்வளவு பூ இருக்கே, வர்ஷாவையாவது வச்சுக்க சொல்ல கூடாதா நீங்க என்றான். ஹாஸ்பிட்டல் போறப்போ சொன்னாலும் அவ வச்சுட்டு போக மாட்டா விக்கி. அப்போ இவ்வளவு பூவும் வேஸ்டா? ஏன்டா வேஸ்ட்? பிரியாக்கு கொடு என்ற ராஜம் பிரியாவிடம், பிரியா அந்த பூவை வாங்கி வைம்மா. நானே உன் கிட்ட சொல்லி இருக்கணும். புது பொண்ணு இப்படியா இருக்கிறது என்றாள் பரிவுடன். இல்லைம்மா. இப்போ வீட்டுல இருக்கிறப்போ எதுக்கு என்று தயங்கினாள் பிரியா. அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது பிரியா. எப்போவுமே பூவை வேண்டாம்னு சொல்லக்கூடாது, வாங்கி வை என ராஜம் மென்மையாக சொல்லவும் பிரியாவால் மறுத்து எதுவும் சொல்ல முடியவில்லை. பிரியா அணிந்திருந்த ஆரன் நிற சேலைக்கு மேட்ச் ஆகும் ஆரன் நிற பூவை எடுத்து நீட்டிய விக்கிராந்த் அவனின் அருகில் வந்தவளை பார்த்து செல்லமாக மற்றவர்களுக்கு தெரியாமல் கண்ணடித்தான். அதை கவனித்து மனதினுள் தானாக எழுந்த பூரிப்பை வெளியே காட்டிக்கொள்ளாமல் பூவை வாங்கிக் கொண்ட பிரியா அதை தலையில் சூட்டிக் கொண்டாள். விக்கிராந்தின் மனம் கனிந்தது. பூவோ நகையோ அவன் மனைவியை அழகுபடுத்த தேவையே இல்லை. அவளின் இயற்கை அழகே அவனின் மனதை மயக்கியது. ஆனால் அவளை இப்படி எல்லாம் அலங்கரித்து பார்க்க வேண்டும் என்ற ஆவல் அவனுள் பொங்கிக் கொண்டிருந்தது. என் அழகு செல்லம். மனைவியின் எழிலை கண்களால் ரசித்து மனதினுள் சொல்லிக் கொண்டான் அவன்.